Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூணு படங்கள். இந்த மூணுமே தமிழ் டப்பிங்கில் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு தமிழ் படம் இருக்குது, ரெண்டு தமிழ் டப்பிங்கில் இருக்கிற படங்கள். மொத்தமாக மூணுமே தமிழ் டப்பிங்கில் தான் இருக்குது. டீட்டெயிலாக பார்த்துடலாம். அப்புறம் ஒரு குட்டி விஷயம், அந்த மூவி எக்ஸ்ப்ளனேஷன், இந்த ஹாலோ ரோட் படம் வந்து ஏ கிளைமேக்ஸே புரிய மாட்டேங்குது, அதுக்கப்புறம் என்ன கதனே புரியலன்னு சொல்லி அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு சேனலில் போட்டிருக்கிறேன். அண்ட் இன்னொரு நம்ம தலைவன் டான்லியோடைய The Villagers அப்படிங்கிற கிரைம் த்ரில்லர் படம், அதையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அது ட்விஸ்டாக நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெண்டு படத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி இன்னொரு சேனலில் போட்டிருக்கிறேன். அதில் இந்த எக்ஸ்பிளனேஷன் ஏரியா எல்லாமே வந்து விடும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸை கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து எந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் வேணுங்கிறத சொல்லுங்க, அடுத்து பண்ணி விட்டுருவோம். சரி வாங்க, இந்த மூணு படங்களை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து Bad Genius. இதோட ஒரிஜினல் வெர்ஷனை அப்பவே பார்த்தாச்சு. பெஸ்ட்டான படம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய் என்னடா பிட் அடிக்கிறதுல இவ்வளோ டெக்னிக்கலாக யூஸ் பண்ணுறீங்களான்ற மாதிரி நல்லா இருக்கே, நாம படிக்கும் போதில் அதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்களேன்ற மாதிரி இருந்துச்சு. அதோடைய ரீமேக் வெர்ஷன் தான் இப்போ தமிழ் டப்பிங்கில் வந்துருக்குது. ஆக்சுவலாக original version best, remake version try பண்ண நல்லா இருக்கு. ஆனால் அதுதான் பெஸ்ட்டு. எனக்கு அது பார்த்ததுனால எப்பா அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை, ஆனால் அதே கான்செப்ட்டுங்கிறதுனால நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான். சரி கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, ஹீரோயின் வந்து செம்ம புத்திசாலி. அதை விட இந்த புத்திசாலித்தனத்தை வச்சு நாம எப்படி பெரிய ஆள் ஆகலாம்னு சொல்லி இதை பாருங்க, பிட் அடிக்கிறது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அதை வச்சு எக்ஸாமில் நான் உங்களுக்கு ஆன்சரை கரெக்டாக சொல்கிறேன். எனக்கு ஆன்சர் என்னன்னு தெரியும், அது உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு நான் ஒரு டெக்னிக்கை வச்சிருக்கிறேன். அதை தெளிவாக ஃபாலோ பண்ணுங்க. எக்ஸாமில் ஈஸியாக பிட் அடிக்கிறோம், பாஸ் ஆகிறோங்கிற மாதிரி. இந்த டெக்னிக்கே கிளாஸ் எக்ஸாமில் என்னெல்லாம் பண்ணுறாங்கிறது தான் கதை. ஏன்னா நாம என்னமோ எக்ஸாமில் மாட்டிக்க போகிறோங்கிற மாதிரி அதை பரபரப்பாக கூட்டு போவாங்க. சரி இது பெஸ்ட்டாக இருக்குது, இதை தாண்டி என்னடா பண்ண போறீங்கன்னா அடுத்து இதை விட சீட்டிங்கில் அடுத்த அட்டம் இருக்கும், அதுவுமே பயங்கரமாக இருக்கும். ஸோ இது கதையாகவும் சரி, இந்த டெக்னிக்லாம் நல்லா இருக்குப்பா, கொஞ்சம் புதுசாக இருக்குப்பான்ற மாதிரி எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஒரிஜினலே ஓகேனா அதுவே பாருங்க. I think இந்த நேரத்துக்கு பார்த்து இருப்பீங்க. இல்லை இல்லை தமிழ் டப்பிங்கில் தான் பார்ப்பேன்றவங்க இந்த வருஷனை ட்ரை பண்ணுங்க. தமிழ் டப்பிங்காக வேணா ட்ரை பண்ணுங்க. சரி ரெண்டாவது படத்துக்கு போவோமா? பேட் கேர்ள் அப்படிங்கிற படம். எஸ், இது வந்து சமுதாய சீர்கேடான படம், இதெல்லாம் பார்க்கக்கூடாது, பெண் சமுதாயத்தை கேவலப்படுத்துறதுக்குன்னே இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரிலாம் கிளம்புச்சு. ட்ரெய்லர் வந்தப்போவே இந்த படத்தையே பேன் செய்யுங்க, யூடியூப்ல இருந்து ட்ரெய்லரையே தூக்குங்க இப்படின்னு போராட்டங்கள்லாம் வெடிச்சுது. அப்படி என்ன கொடூரமான படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஆண்களின் பாயிண்ட் ஆஃப் வியூல அதிகப்படியாகவே டீல் பண்ணிருக்கிறோமே, இவங்க அந்த அளவுக்குலாம் ஒன்றும் போலிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம இந்த துள்ளுவதோ இளமையில இல்லை இந்த பாய்ஸ் படத்தில் எல்லா பசங்களும் சேர்ந்து ஒரு இடத்துக்கெல்லாம் போவாங்களே, அதெல்லாம் அப்போவே வச்ச சீன்ஸு. அந்த அளவுக்குலாம் இதில் டீலிங்கே பண்ணலை. அதுவே இவங்களுக்கு ஐயோ என்னது இப்படி ஒரு பெண் இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்குது. ஆக்சுவலாக இதில் இருக்கிற கேரக்டரு அது கான்ஃபிடண்ட்டாக பண்ணி, ஏய் இதுதான் கெத்து, நீ வந்து அடக்க ஒடுக்கமாக இருக்கிறது ஒரு பெண்ணே கிடையாது, இப்படி கெத்தா அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறது தான் மாசு, இப்படி இருந்தால் தான் லைஃப் இப்படின்னு அதை குளோரிஃபை பண்ணியிருந்தா இதை போட்டு இங்கே தாராளமாக அடிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அந்த ஹீரோயின் கேரக்டர் ஐயோ நான் பண்ணுறது சரியா தப்பா, என் லைஃப் மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு அது கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இருக்கும். நம்ம ஆளுங்களாச்சும் அதை கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவோம். இப்போ அர்ஜுன் ரெட்டி எடுத்துக்கோங்க, நம்ம ஆள் கோளாறு பிடிச்ச ஆள் தான், ஆனால் அதை கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவோம். அப்படி இது கன்ஃபியூஸ்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இதில் அந்த ஹீரோயின் கேரக்டர் ஸ்கூலில், காலேஜில், அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் சந்திக்க போகிற ஆண்கள், அதுக்கப்புறம் அவங்க லைஃப், அதாவது அவங்க லைஃப் ட்ராவல் ஆகும்போது என்னென்ன ஆட்களெல்லாம் சந்திச்சாங்க, அதனால அவங்க லைஃப் என்னவா ஆகுதுங்கிறது தான் கதை. இதில் பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள், அதுவும் பெண்களுக்கு ஆண்கள்லாம் வில்லன்லாம் கிடையாதுப்பா, பெண்களுக்கு பெண்களே தான் வில்லி. அதை டீப்பாக காட்டினது. ப்ளஸ் சில டைலாக்ஸ்லாம், அதாவது இந்த வழியிலிருந்து காப்பாற்றுறதுக்காக இன்னொருத்தன் வந்துருவான், ஆஹ் இந்த வழியை ஹீல் பண்ணுறதுக்கெல்லாம் இன்னொருத்தன் வந்து கிழிக்க மாட்டான், ஆக்சுவலாக நீ தான் அந்த வழியிலேருந்து சரியாகணும், கொஞ்சம் டைம் எடுத்து சரியாகுங்கிற மாதிரி இன்னொரு கேரக்டர் சொல்கிறது. ஆக்சுவலாக ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு கேரக்டர் இந்த ஹீரோயினை பார்க்குறது ஏன் இப்படி கோளாறு பிடிச்ச மாதிரி சுற்றிட்டு இருக்க. அதுலேயும் ஒரு லவ் போர்ஷன் வரும். அது கிட்டத்தட்ட நம்ம வல்லவன் படத்தில் ரீமாசன் பண்ணும் தெரியுமா, அந்த மாதிரி டார்ச்சர்லாம் இந்த ஹீரோயின் பண்ணும். ஆத்தாடி இவ்வளோ டாக்ஸிக்காக நடந்துக்குது அப்படிங்கிற ஃபீல்லாம் வரும். ஸோ இந்த கேரக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த கேரக்டர் மாதிரி தான் நானும் இருக்க வரேன், சத்தியமாக யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால இது வந்து இப்போ ரியாலிட்டியில் இப்படிலாம் இருக்கிறாங்க, அந்த பொண்ணு இப்படிலாம் ஃபேஸ் பண்ணுது, அது லைஃப்ல இப்படிலாம் இருக்குங்கிறத காட்டினது தான் இந்த படம். நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கு புரியல அப்படின்னு குழப்பத்தோட தான் இந்த கேரக்டரே இருக்குன்னும் போது இதை க்ளோரிஃபை பண்ணி இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். அண்ட் இந்த படத்தில் டைலாக்ஸாவும் சரி, இது வரைக்கும் நம்ம ஆண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அத்தனை படங்களை பார்த்துட்டோமா, இது டோட்டலாக பெண்களின் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதனால ஆண்கள் கேரக்டர்லாம் தண்ணி கேன் போட வந்த கேரக்டரா டக்குன்னு வந்துட்டு போயினே இருப்பாங்க. இப்போதான் ஃபீல் ஆகுது நம்ம இந்த ஆண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குற படத்தெல்லாம் பொண்ணு கேரக்டர் எவ்வளோ டம்மியாலாம் யூஸ் பண்ணுறோம், ஹீரோயினுக்கு என்னப்பா கேரக்டரே கொடுக்க மாட்டீங்கன்னு நாம சொல்லுவோம்ல, இதில் பார்க்கும்போது அப்படி ஃபீல் ஆகுது. ஆனால் இது வந்து அந்த ஃப்ளோங்கிறது பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை, ஒரு ஓகேவாக தான் இருந்துச்சு. இவங்க போட்டு கொண்டாடுற அளவுக்கு ஆஹா இதுதான்டா பெஸ்ட் படம் அப்படிங்கிற அளவுக்குலாம் ஃபீல் ஆகல. இவனுங்க இந்த மாதிரி படங்கள்லாம் தடை செய்ய வேண்டும், இது வரவே கூடாது இப்படின்னு இவங்க போட்டு அடிக்கிற அளவுக்கு அதில் மோசமான விஷயங்கள்லாம் இல்லை. அப்படியே ஃப்ளோவாக போச்சு, ஒரு ஓகேவான படமாக பட்டுச்சு, பார்க்கலாம். சரி, மூணாவது படத்துக்கு வருவோமா? டார்க் நன்ஸ்னு சொல்லி கொரியன் படம், இதுவும் தமிழ் டப்பிங்கில் இருக்குது. இதில் கதை என்ன அப்படின்னாக்க, ஒருத்தனுக்கு மிகப்பெரிய தீய சக்தி பிடிச்சிக்கிச்சு, அவனை எப்படி காப்பாற்றுனாங்க, அவன் உடம்புல இருந்த தீய சக்தி எப்படி கண்டுபிடிச்சி அதை வெளியே கொண்டு வந்தாங்க, ரெண்டு நன் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எப்படி கூட்டணி அமைச்சிக்கிட்டு இந்த தீய சக்தியை வெளியேற்றுறாங்க அப்படிங்கிறது தான் மொத்த படமும். இது வழக்கமான ஏ தீய சக்தியை வெளியே போயிடு, கடவுளின் ஆணையா சொல்றேன் கிளம்பி போயிடு இப்படின்னு அந்த ரூட்ல தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ள சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. இவங்க பேய் ஓட்டுற வித்தியாவும் சரி, அதுக்கு பின்னாடி இந்த நன்கு பின்னாடி இருக்கிற சில விஷயங்கள் அவங்க லைஃப்ல பார்த்தது, அந்த கேரக்டர் பின்னாடி இருக்கிற வழின்ற மாதிரி சில விஷயங்களை காட்டினது. முக்கியமாக இந்த பாதிக்கப்பட்ட கேரக்டர் ஒருத்தன் இருக்கான் தெரியுமா, அவன் அந்த பேய் பிடிச்சா அலறி அடிச்சுக்கிட்டு பண்றது. டேய் இது முதல்ல பேயே கிடையாது, பேயா இல்லை இது நார்மலாக இவனுக்கு உடம்புல இருக்கிற பிரச்சனையா, மைண்ட் அளவில் அவன் அஃபெக்ட் ஆயிருக்கானா, இதை நீங்கள் பேயின்னு சொல்லி உருட்டாதீங்க அப்படின்னு அந்த டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ, இந்த மாதிரி சில பல பாயிண்ட் ஆஃப் வியூகளில் கூட்டு போனது நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த கடைசி பேய் ஓட்டுற சீன் கிட்டத்தட்ட அதுவே ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கும். அது கொஞ்சம் எஃபெக்டிவாக கொஞ்சம் பொறுமையாக இவங்க டென்ஷனை ஏற்றி அந்த ஒரு சீனுங்கிறது நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் இந்த ஹீரோயின் கேரக்டர் அவங்களுக்கு கனவுல அவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சில விஷயங்கள், அது இல்லாமல் இந்த தீய சக்தியை ஓட்டக்கூடிய அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. இந்த டெம்ப்ளேட்டில் ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் கொஞ்சம் இன்னும் டீட்டெயில்ஸை ஆட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க பேய் ஓட்டுற டெக்னிக்கை கொஞ்சம் மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் கலந்து கூட்டு போயிடுவாங்க. அதனால் இது ஒரு நீட்டான படம். ஆனால் ரொம்ப ஸ்லோவான ஒரு படம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ பேய் ஓட்ட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரைட்டாக அந்த தீய சக்தி வந்துருச்சு அதை கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போக மாட்டோம்பா. ஃபஸ்ட்டு அவனை சுற்றி கல்லுப்பை தூவுவோம், அவனுக்கு கையை கட்டி போடுவோம், சுற்றி மெழுகுவத்தி எல்லாத்தையும் ஏற்றுவோம், இதுக்கே நாங்கள் காலாவர் எடுத்துப்போம்னு சொல்லி பேய் வரத்துக்குள்ளே நீங்கள் டயர்டாயிடுவீங்க. எப்போ சார் பேய் வருன்ற மாதிரி உங்களை டயர்டாக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் தீய சக்தியை இவங்க கண்ணில் காட்டுவாங்க. அதனால கொஞ்சம் நம்மளை பொறுமை சோதிக்கிற சில மூமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் இழுப்பானுங்க.
அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வந்துடுவானுங்க. ஸோ அந்த தீய சக்தி வர ஏரியாலாம் நல்லாயிருக்கும், மற்ற டைம்லாம் ரொம்ப போரிங்காகவும் இருக்கும். அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப பொறுமையோடு உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓகேவான படம். அண்ட் இந்த மூணு படங்கள் பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஒருத்தர் கமெண்ட்லேயே கேட்டிருந்தாரு, யோ என்ன நீ வீடியோவே போட மாட்டேற, உனக்கா தோணுச்சுன்னா வீடியோ போடுற, நிறைய படங்கள் நாங்களே பார்த்து முடிச்சிடுறோம், நீ மட்டும் வீடியோ போடாமல் இருக்கிறன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நானே இந்த கடைசி ரெண்டு மாசத்துல கொஞ்சம் கடுமையாக உழைக்கலாம்னு நினச்சா கூட லேப்டாப் பயப்புள்ள கொஞ்சம் சரியாக பண்ணிட்டேன். அதனால மூணு நாள் நானே வீடியோஸ் போடாமல் தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் இப்போ சரி பண்ணியாச்சுப்பா. ஸோ அந்த சேனலில் எக்ஸ்பிளனேஷன் மொத்தமாக வந்துடும். நீங்கள் என்னென்ன படங்கள்லாம் கேட்குறீங்களோ கிரைம் த்ரில்லர் ஏரியாவில் ட்விஸ்ட் இருக்கிற ஏரியாவை அதை நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் சேனலில் அதை நம்ம கவர் பண்ணுருவோம். இதில் அடுத்தடுத்து வர எல்லா படத்தையும் சீக்கிரமாகவே கவர் பண்ணி வீடியோ போட்டுறேன். இனி ஒரு நாளும் ஸ்கிப் ஆகாது. எங்கடா வீடியோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு வச்சுக்க மாட்டேன். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும்பா. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ திரும்ப வரேன். Tata bye.